வசந்தகுமாரி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம நேசமணி அண்ணா. நேசமணி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க வசந்தகுமாரி. ஹார்ட்டு கொடுக்குறாங்க தமிழண்ணா. அக்கா நீங்க என்ன சொல்ல வரீங்க? கவிதா, நம்மளை வெறுக்கிறவங்க கிட்ட நம்மள நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நம்மகிட்ட பேசலையா, நம்ம விட்டுட்டு தூர வெளியே விடணும். அதுதான் நமக்கு நல்லது. இல்ல நான் உன் மேல பாசமா இருக்கேன், நீ என் மேல பாசமா இருந்துகிட்டு பின்னாடியே போனா அதுக்கு பேரு பிச்சை. அதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை பிச்சையா வாங்கினாலும் அன்பு பாசத்தெல்லாம் பிச்சையே கேட்கவே கூடாது. அதை தான் சொல்ல வரேன் கவிதா. ஆமா, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஃபெதர் லைவ் போடு அப்படின்னா, ஃபெதர் லைவ் போடு. தெரியலையே தமிழண்ணா, அது என்னன்னு எனக்கு தெரியல. அம்மு ஒண்ணு சொல்லவா அம்மு, அந்த எம்மும் அந்த விமலா, அவ நான் விமலான்னு சொன்னது தான் ப்ராப்ளம். விமலான்னு விமலா விமலான்னு சொன்னது அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா முத்துக்குமாரு? என்னோட பெயர் சொல்லு, மறக்க மாட்டீங்க நீங்க. என்னோட பெயர் சொல்ல மறந்துட்டீங்க நீங்க. ஓ அப்படியா? ஓ சாரி சாரி கவிதா, ஓகேவா, சாரி. ஒரு சமையல்காரன் என்றால் கேவலமாக நினைச்சாங்க. சமையல்காரன் சமைக்கவில்லைன்னா நாங்க எங்க போய் சாப்பிடுறோம்? போகும்போது ஹோட்டல்ல போய் தான் சாப்பிடுவோம். வெளியில எங்கேயா டூர் போகும்போது ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவோம். அங்க சமையல்காரங்க தான் சமைப்பாங்க. கவிதா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம நேசமணினா. வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம கவிதா. ஹாய் அப்படிங்கிறாங்க கவிதா. என்ன நிறைய பேரு இவன் சமையல்காரன் சோறாக்கி போடுறவன் கேவலமா நினைக்கிறான். அப்படியெல்லாம் தமிழண்ணா உங்ககிட்ட வந்து யாரும் சொன்னாவளா சோறாக்கி போடவே சமையல்காரன் அப்படின்னுட்டு? அப்படி சொன்னாக்கி அதுவும் ஒரு வேலை தான், எல்லாமே வேலை தான் சொல்லுங்க. அப்போ வேலை வந்து எவ்வளவு வேலை இருக்கு. அது அந்த இப்ப கொத்தனார கொத்தனாருன்னு தான் சொல்லுவாங்க, சமையல்காரங்க சமையல்காரன் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க அதை சொல்லியிருப்பாங்க. நீங்க ரொம்ப அதை ஃபீல் பண்ணி பேசாதுங்க. இல்லையா உங்களுக்கு அவங்க பேச்சு பிடிக்கலையா அவங்ககிட்ட இருந்து பேசாதங்க, விலகி இருங்க, அவ்வளவு. ஏன் இவ்வளவு மனசு கஷ்டப்பட்டுருக்கீங்க தமிழண்ணா? அம்மா ஒரு நாளைக்கு 1100 பேருக்கு என் கையால சமைக்கிறேன். சூப்பரு அம்மூ அப்படிங்கிறாங்க தமிழண்ணா. ராஜேந்திரன் ஹாய் ராஜேந்திரன், வாங்க வாங்க. அம்மு நான் உங்களை ஆரம்பம் முதல் இதுவரை உங்களை அம்முன்னு தான் அழைக்கிறேன். அப்படிதான் அம்மு. என்ன நபர் உலகத்துல வந்து என் நபர் உலகத்துல வந்து அம்முவா நான் அக்கா அக்கான்னு சொல்லுறா, நீங்களும் அக்கான்னு சொல்லணும்னு சொன்னா எனக்கு கோபம் தான் வரும். ஆமா, இன்னொருத்தங்க வந்து அக்கான்னு நான் சொல்றேன், நீ அம்முன்னு நீ சொல்லாத அப்படின்னு சொன்னா வருத்த கோவம் தான் வரும். ஏன்னா நம்ம முத்துக்குமார் ஒண்ணு நான் சொல்லட்டா, அதாவது இப்ப வந்து நீ என்ன அம்முன்னு கூப்பிடுற, ஓகே, நான் வந்து உன்னை பத்தி பேசும்போது நீ சொன்ன மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு, ஓகே, ஈக்குவலா இருக்கும், நம்ம தம்பி வயசு இருக்கும், ஓகே இருக்கட்டும். ஏன் பேரு கூப்பிடறதுக்கு தானே பேர் இருக்குது. இப்ப நீ வந்து அம்மு வாங்க போங்கன்னு தான் சொல்ல, வா போன்னு அப்படியே பேசுனது கிடையாது. அப்படி ஒருத்தங்க பேசுறாங்கன்னா அம்மு வாமா வா போன்னு பேசுனா அந்த அண்ணாவுக்கிட்ட நான் பேசிருப்பேன். அவங்க அவங்க பிள்ளைய மேரேஜ் பண்ணி கொடுத்த அண்ணாமார்களா இருப்பாங்க. அப்ப ரொம்ப பெரிய அண்ணா, பெரிய அண்ணா தங்கச்சியை வா போன்னு கூப்பிடையில ஒரு தப்பு கிடையாது. தமிழ் அண்ணா வந்து என்னோட பெரியவர், வா போன்னு கூப்பிடும்போது நான் வந்து அனுமதிக்கிறேன். ஏன் என் அண்ணன் என்ன வா போன்னு கூப்பிடுறாரு, இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்பும் கிடையாது. அப்ப நம்ம அனுமதிச்சா பிரச்சனை இல்லை. அத வந்து இப்ப வந்து விமலா வந்து விமலா என்ன நீங்க வந்து விமலான்னு கூப்பிடக்கூடாது, என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னா அப்போ நம்ம அத வந்து ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. ஆனா இன்னொருத்தங்க சொல்லி அதை நீ செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. என்னுடைய கருத்து இதுதான். புரியுதுமா புரியுதுமா அப்படிங்கிறாங்க நேசமணி அண்ணா. சொன்னது சொன்னா எனக்கு கோபம் வரும், கோபம் தான். லட்சுமி நாராயணன் ஹாய் வாங்க. ஹாய் அம்மு வணக்கம். வணக்கம் லட்சுமி நாராயணன். அப்போ யாருனாலும் கோவப்படுவா. ஏன் உன்னிட்ட யாரு சொன்னது? நான் அண்ணே நான் வந்து அக்கான்னு கூப்பிடேன், நீ அக்கான்னு கூப்பிடுன்னு சொன்னது யாரு? அதை சொல்லு முதல்ல முத்துக்குமார். சொல்லு சொல்லு.